திருப்பூர் மாவட்ட சிறையிலிருந்து கைதி சூர்யா தப்பிய விவகாரம். உதவி சிறை அலுவலர்கள் உட்பட ஐந்து போலீசார் சஸ்பெண்ட். தமிழ்நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் பாதுகாப்பு. நெல்லை நீதிமன்றம் முன்பாக கொலை நடந்த நிலையில் டிஜிபி நடவடிக்கை. மதுரை மாநகர் பகுதியில் பெய்த மழையால் குளு குளு சூழல். நெல்பேட்டை பகுதியில் சாலைகளில் தேங்கிய மழைநீர். அரசு பேருந்து ஓட்டுநர்கள் பேருந்தை ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்தினால் இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு சஸ்பெண்ட். போக்குவரத்து துறை அதிரடி உத்தரவு. சபரிமலை பெருவழிப்பாதை வழியாக அனுமதிக்கப்படக்கூடிய பயண நேரம் நீட்டிப்பு. முக்குழி அழுத கடவு வழியாக கூடுதலாக ஒரு மணி நேரம் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று இடுக்கி மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. பல்லாவரம் அருகே மாற்றுத்திறனாளியை கோவில் உள்ளே வைத்து திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் தாக்கியதாக புகார். காலால் உதைத்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே தண்டவாளத்தில் விரிசல். விரைவு ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டதால் தவிப்புக்குள்ளான பயணிகள். திருவள்ளூர் பழவேற்காடு அருகே கடல் சீற்றம் காரணமாக நான்கு படகுகள் அடுத்தடுத்து கவிழ்ந்து விபத்து. படகுகளை மீட்டு டிராலி கட்டி பாதுகாப்பான இடத்திற்கு இழுத்து சென்ற மீனவர்கள். வேதாரண்யம் அருகே கடலில் மீன்பிடித்த போது கடித்த விஷத்தன்மை கொண்ட மீன். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மீனவருக்கு சிகிச்சை. அரசு ஊழியரின் சொத்துக்கள், கடன்கள் குறித்த தகவல்கள் தனிப்பட்ட விவரங்கள் அல்ல. சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டம். உதய்பூரில் கோலாகலமாக நடைபெற்ற பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்து வெங்கடதத்தா திருமணம். போட்டோவை தொடர்ந்து கணவருடன் பி வி சிந்து ஹைதராபாத் விமான நிலையத்திற்கு வரக்கூடிய வீடியோவும் வெளியானது.
கர்நாடக மாநிலம் உடுப்பியில் டயர் வெடித்து விபத்து. பஞ்சர் ஒட்டும்போது நிகழ்ந்த விபத்தில் இளைஞர் தூக்கி வீசப்பட்டு படுகாயம். எழுபத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கக்கூடிய பணியை தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி. இளைஞர்கள் மூலமே நாடு வளர்ச்சி அடைவதாகவும் பெருமிதம். அமெரிக்காவின் நியூயார்க்கில் ரயிலில் இளம்பெண் எரித்து கொலை.
Oh shit, bro. Yo! Sorry to his family. This is a person right here. Oh shit.
இறக்கும் வரை பொறுமையாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த கொடூரமான கொலைகார நபர் கைது. ரோம் நகரின் பிரபலமான அடையாளங்களில் ஒன்றான ட்ரெவி நீரூற்று மீண்டும் பார்வையாளர்களுக்கு திறப்பு. பாரம்பரிய கலாச்சாரமான நாணயங்களை எறிவதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு மீண்டும் அனுமதி. சூரியனை ஆய்வு செய்ய நாசாவால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அனுப்பப்பட்ட பார்க்கர் விண்கலம்
Liftoff of the mighty Delta four Heavy rocket with NASA's Parker Solar Probe, a daring mission to shed light on the mysteries of our closest star, the Sun.
Three R S sixty-eight look good in the full thrust mode.
நாளை மிக அருகில் சென்று புதிய மைல்கல்லை எட்டும் என்று விஞ்ஞானிகள் தகவல். நாடு முழுவதும் காலியாக உள்ள மருத்துவ படிப்பு இடங்களுக்கான சிறப்பு கலந்தாய்வு. மாணவர்களை இணையதளங்களில் தேர்வு செய்ய நாளை வரை அவகாசம். சீனாவின் ஹர்பின் நகரில் தொடங்கியது மிகப்பெரிய பனி சிற்ப கண்காட்சி.
உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பங்கேற்ற சிற்ப ஆர்வலர்கள். சீனாவின் பல்வேறு இடங்களில் குளிர்கால சுற்றுலா நிகழ்ச்சிகள் தொடக்கம். பாரம்பரிய உடை அணிந்த கலைஞர்கள் நடனமாடி கொண்டாட்டம். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்திற்கு நாடு கடத்த வேண்டும். இந்திய வெளியுறவு அமைச்சகத்திற்கு வங்கதேச அரசு கோரிக்கை. தேசிய மனித உரிமை ஆணைய தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் நீதிபதி ராமசுப்பிரமணியன் நியமனம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு. ஜப்பானிய ஆட்டோ ஜாம்பவான்களான ஹோண்டா மோட்டார் மற்றும் நிசான் இணைவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்து. உலகின் மூன்றாவது பெரிய வாகன உற்பத்தி நிறுவனமாக மாற்ற திட்டம். இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி முழு உடல் தகுதி பெறவில்லை. பார்டர் கவாஸ்கர் தொடரில் பங்கேற்க ஆஸ்திரேலியாவிற்கு செல்ல மாட்டார் என்று பிசிசிஐ அறிவிப்பு. சென்னை கீழ்ப்பாக்கம் அருகே நான்கு இருசக்கர வாகனங்கள் தீ வைத்து எரிப்பு. வீட்டின் உரிமையாளருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக தீ வைத்த வாடகைதாரர். கொடைக்கானல் பிரதான மலைசாலையில் பயணிகளுடன் சென்ற பேருந்தின் சக்கரத்தை ஆக்ரோஷமாக கவ்விப்பிடித்த மலைப்பாம்பு. ஓட்டுநர் லாவகமாக ஓட்டியதால் பனிரெண்டு அடி நீள பாம்பின் கோர பற்களில் இருந்து தப்பிய பேருந்து சக்கரம். கரூர் அருகே தரங்கம்பட்டியில் பலத்த மழையால் சுடுகாட்டினை சூழ்ந்த மழைநீர். நீர் வடியாததால் தண்ணீரிலேயே மரக்கட்டைகளை அடுக்கி உடலை எரியூட்டிய வேதனை சம்பவம்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுக்கும் அஷ்டமி சப்ர திருவிழா. அனைத்து உயிர்களுக்கும் படியளப்பதை விளக்கக்கூடிய விதமாக சப்ரத்தின் பின்னால் தூவப்பட்ட அரிசி. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஆனந்தவல்லி சோமநாதர் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற மார்கழி அஷ்டமி சப்ர வீதி உலா. சப்ரங்களுக்கு முன் நெல் மற்றும் நவதானியங்களை தூவி வேண்டுதலை நிறைவேற்றிய பக்தர்கள். டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்ய வலியுறுத்தி மதுரையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஏற்கலப்பை, கதிர் நாற்று, வாழைக்கன்று உள்ளிட்டவற்றை கைகளில் ஏந்தி அரசுக்கு எதிராக கண்டன கோஷம்.
ரத்து செய். டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை உடனடியாக ரத்து செய், ரத்து செய். மோடி அரசு.
கொடைக்கானல் ஜிம்கானா புல்வெளி நட்சத்திர ஏரியில் படர்ந்திருந்த பனிமூட்டம். இதமான காட்சிகளை கண்குளிர கண்டு ரசித்த சுற்றுலா பயணிகள். ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென்று தீப்பி தீப்பிடித்து எரிந்த கார். கேனில் வாங்கி வந்த பெட்ரோலை காரில் ஊற்றிய போது ஏற்பட்ட விபத்து. வேலூரில் கோரை புற்களில் திருக்குறளை எழுதி அசத்திய ஓவியர் தன்னுடைய படைப்புகளை அருங்காட்சியகத்தில் வைத்து பாதுகாக்க அரசுக்கு கோரிக்கை. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் ஜவுளிக்கடையில் சேலை திருடிய பெண் சேலை நைட்டியின்றி ஒவ்வொன்றாக கட்டைப்பையில் பதுக்கியது சிசிடிவி காட்சிகள் மூலமாக அம்பலம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் பின்பக்க கண்ணாடி இல்லாத அரசு பேருந்தில் ஆபத்தான பயணம். விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதால் உடனடியாக சீர் செய்ய பொதுமக்கள் கோரிக்கை.
சேலத்தில் ஸ்ரீ ராமலிங்க வள்ளலார் பள்ளி மூடப்படுவதாக வெளியான தகவலால் பெற்றோர் சாலை மறியல். மூட வேண்டாம் என்று பள்ளி தாளாளர்கள் காலில் விழுந்த எம்எல்ஏ அருண்.
காலை தொட்டு கேட்டுக்கிறோம்மா, ஏம்மா ஸ்கூலை போய் மூடுறீங்க? ஸ்கூலை வேண்டாம்மா, மக்கள் பண்றோம்மா, பாவம்மா பாவம்மா. ஐயோ, காலை காலை ஏழை பிள்ளைங்களை படிக்க விடுங்கம்மா, படிக்க விடுங்கம்மா, ஏழை பிள்ளைங்களை படிக்க விடுங்க.
ஹைதராபாத் நகரில் போக்குவரத்து காவல் உதவியாளர்களாக திருநங்கைகள் முப்பத்தி ஒன்பது பேர் நியமனம். தெலுங்கானா அரசின் புரட்சிகர முடிவுக்கு பலரும் பாராட்டு.
ఏ రాకేష్, వెనకకి రాబోయ్.